ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் நடிக்கிற உறவும் கடிக்கிற செருப்பும் இருக்கிறது வர நம்ம வாழ்க்கை புண்ணாக தான் செய்யும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு செருப்பு வாங்கி போட்டோன்னா அது கண்டிப்பாக நம்ம காலில் அறுத்து அறுத்து புண்ணாகும். அதே போல் நடிக்கிற உறவுகள், நம்ம வந்து அவங்க நம்மளுக்கு நன்மை தான் செய்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவங்க நமக்கு வாழ்க்கையை தீமை செய்து புண்ணாக்காமல் விலகி போகவே மாட்டாங்க. அதுதான் நடிக்கிற உறவும் கடிக்கிற செருப்பு நம்ம வாழ்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை புண்ணாகத்தான் செய்யும். நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு டைம் வந்து நம்ம அவமானப்பட்டிருப்போம். இப்படி அவமானப்பட்ட பிறகு நம்ம வாழ்க்கையில் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே நம்ம வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்த தான் இதான் இருக்குமே தவிர அதில் ஒரு தோல்விங்கிறது வராது. ஏன்னா நம்ம அவ்வளோ அவமானப்பட்டு மனசில் அவ்வளோ காயப்பட்டிருப்போம். அவமானப்படுத்தப்பட்ட உடனே ஐயோ நான் அவமானப்பட்டுட்டேன்னு சொல்லி ஒரு மூலையில் போயிருந்து அழாதீங்க. அந்த அவமானப்படுத்தினவங்க முன்னே நம்ம வாழ்ந்து காணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பீரமான முடிவை எடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ தொடங்குவீங்க பாருங்கள். அதிலிருந்து தான் உங்களுக்கு வெற்றியே நல்லா உயர்ந்த நிலைமைக்கு உங்களை கொண்டு போகும். பணம் இருக்குல்ல, பணம் அது பேசக்கூடியது மட்டும் இல்லைங்க, பேசவங்க கூடிய வாயை வர அடைக்கக்கூடிய தன்மை இந்த பணத்துக்கு இருக்குது. அடுத்தவங்க கிட்ட அடிமை ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து இன்னொருத்தங்கிட்ட போய் ஆறுதல் தேடதை நிறுத்திடுங்க. இப்படி நம்ம ஆறுதல் தேடுறதை நிறுத்தும் போதே நம்ம அடுத்தவங்க கிட்ட அடிமை ஆகதை தடுத்துடலாம். நம்ம ஆறுதலுக்காக ஒருத்தங்க கிட்ட போய் நின்னோம்னா கண்டிப்பாக அவங்க ஆறுதல் சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் நம்மளை ஒரு அடிமை மாதிரி நடத்துவாங்க. தயவு செய்து அடுத்தவங்க கிட்ட ஆறுதல் தேடி செல்லாதீங்க. உங்களுக்கு நல்லது நினைக்கணும்னு சில பேர் இருப்பாங்க உங்கள் வாழ்க்கையில். அவங்க எப்போவுமே உங்களை சுயநலத்துக்காக உங்களை ஒரு நாளும் பயன்படுத்தவே மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம காயப்படுத்தப்படுவோம். அங்கே தான் நம்மளுடைய பாடங்கள், அதாவது வாழ்க்கை பாடங்கள் ஆரம்பமாகுது. அதை ஒரு நாளும் மறந்துடாதீங்க. எல்லாம் இருந்தும் எனக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தாழ்வான எண்ணத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே தாங்க நிற்குது ஞானம். அதே போல் என்னை தவிர இந்த உலகத்தில் யாருக்கிட்டையும் அப்படி இருந்ததில்லை அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க பாருங்க, அங்கே நிற்குதுங்க தலைக்கணம் மிகுந்த ஆணவம். உங்களை பற்றி யாராவது ஒருத்தங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு அடுத்தவங்கள விமர்சனம் பண்ணுவதே வேலையாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரம் வந்து குறைஞ்சி போகும்.
நீங்கள் கஷ்டத்தில் இருக்கலாம், அதை பார்த்து அவங்க உங்களை விமர்சனம் பண்ணலாம். ஆனால் உங்கள் நிலைமைக்கு அவங்க வர்றது வர அந்த விமர்சனம் செய்த வாய்கள் வந்து நிற்க போகிறதே கிடையாது. நீங்கள் இவங்கெல்லாம் நம்மளை இப்படி தப்பாக பேசுகிறாங்களே, விமர்சனம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது உங்கள் நேரத்தை நீங்கள் வீணடிச்சிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்டவங்கள்ட்டெல்லாம் இருந்து நீங்கள் விலகி வந்துடுங்க. என்னைக்காவது உங்கள் இடத்துல அவங்க வரும்போது தான் தெரியும், இது வந்து வேடிக்கையானது இல்லை, இதுதான் வாழ்க்கை, கஷ்டம்னா என்ன, இந்த கஷ்டமான வாழ்க்கைனா என்ன அப்படின்னு சொல்லி அப்பந்தாங்க அவங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒருத்தங்க கிட்ட போய் பேச போகிறீங்கன்னு வைங்களேன், அவங்க திருப்பி உங்களுக்கு பதில் தராமல் இருந்தால் அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதாவது உங்களை அவங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து அதில் இருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. திருப்பி திருப்பி போய் நின்னீங்கன்னா உங்கள் தன்மானம் இழந்து போகும். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன கஷ்டத்தெல்லாம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் அதுக்காக போய் ஒருத்தங்க உங்கள் மனதை காயப்படுத்திட்டாங்கன்னா போய் நின்று ஏன் என் மனசை காயப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதுங்க. நீங்கள் அமைதியாக பொறுமையாக சகிச்சுட்டு இருங்க. காலத்துக்கிட்ட அதை ஒப்படைச்சிருங்க. காலம் அவங்களுக்கு ஏற்ற நேரத்தில் ஏற்ற வேளையில் சரியான பதிலடி கொடுக்கும். நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்துட்டு இருந்தாலே உங்களை யாருமே கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அப்படி ஏதாவது கஷ்டப்படுத்தினா வர அதை பற்றி யோசிக்க வர உங்களுக்கு டைமே இருக்காது. பெரும்பாலும் உங்கள் வேலைகளை நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதாவது உங்கள் வேலையில் உங்கள் முழு கவனத்தை செலுத்தும் போது வீணான சிந்தனைகள் நம்ம மனசில் வரவே வராது. நம்ம கவலைப்படுறதையும் அடியோட மறந்துடலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை நம்ம கடந்து தான் வரணும். குறிப்பாக நம்மளை பற்றி குறை சொல்கிறத. இப்படி குறை சொல்கிறவங்க அவங்க விஷயத்தில் முதல்ல உத்தமங்களாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பாருங்க. அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க தான் அடுத்தவங்கள வந்து குறை சொல்லி மனசை காயப்படுத்தி அதில் ஒரு சந்தோஷத்தை தேடிக்குவாங்க. இப்படிப்பட்டவங்கள உங்கள் வாழ்க்கையில் பக்கத்தில் சேர்த்துறாதீங்க. அதே போல் தேவைக்கு மட்டுமே பழகுறவங்க, அதாவது நம்மளை நம்ப வச்சு நம்ம நல்லா ஏமாற்றி யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளை விட்டுட்டு போவாங்க தெரியுமா? இவங்களோட இதை நினச்சி, அதாவது நடப்பணமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க சிலவங்க. இதை நினச்சி நினச்சி நடப்பணமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள உங்கள் வாழ்க்கையில் கிட்ட சேர்த்துக்காதீங்க. தயவு செய்து உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணவங்கள பக்கத்தில் வச்சுக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க.